ஒருத்தன் பேசுறாங்க, நீ எப்படி இப்படி பணக்காரனானேன்னு. ஒரு சீன கதை. நீ எப்படி இப்படி பணக்காரனா? அவன் ஒரு வார்த்தை சொன்னான், நான் திருடினேன் பணக்காரனானேன். அவனும் போய் திருடிட்டான். அவன் போய் ஜெயில மாட்டிக்கிட்டான். ஜெயில, இது ஒரு கதை. ஜெயில மாட்டிக்கிட்டவன் மறுபடியும் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி சொன்னான், நீ திருடின மாட்டிக்காம இருக்கிற எப்படின்னா, நீ யார்கிட்ட இருந்து திருடினன்னு கேட்டேன். நான் செல்வந்தர்கள் கிட்ட இருந்து திருடினேன். நான் மழையிடம் இருந்து திருடினேன். நான் மண்ணை வளப்படுத்துவதற்காக அதனுடைய வளத்தை எடுத்தேன். என் வளம் அப்படிப்பட்ட திருட்டாக இருந்தது, உன் வளம் மனிதர்களிடமிருந்து திருடப்பட்டது என்று சீன கதை இப்படி சொல்கிறது. வாழ்க்கையில் வித்தியாசமான வார்த்தைகள் வந்து சேரும். அது நீதியா நீதி அற்றதா, அதற்கு பின்னால் ஏதேனும் இருக்கிறதா, இன்பம் துன்பம் என்ற இடைவெளியை கடந்து வெறுமை என்கின்ற நிலையில் நாம் நிற்க வேண்டுமா, இருவினை நீங்க வேண்டுமா, அந்த பயணம் எப்படிப்பட்டது என்பதனை வாழ்க்கை தான் நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த வாழ்க்கை பயணத்தில் இருக்கின்ற பொழுது நீ எதுவாக இருந்தாலும், நீ எது பேசினாலும் எனக்கு புரிகிறது என்று சொல்லுவது எவ்வளவு பெரிய விஷயங்க. ஒரு விஷயம் பேசும்போது புரிஞ்சிருச்சுன்னா, இப்ப பாருங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன், உங்களுக்கு புரியுதா பாருங்க. வாழ்க்கை முழுவதும் முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்குவது புத்திசாலித்தனம். தலையாட்டப்படாது. எக்ஸாமினேஷன் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவேன். வாழ்க்கை முழுவதும் முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்குவது புத்திசாலித்தனம். புரிஞ்சுதா மேடம்? தோண்டி எடுத்தாலும் புரியாதுங்க. இப்போ மைக்கு, நான் எப்பவுமே சொல்றது மைக்கு எனக்கு தெரியாது. நான் அக்கா கிட்ட சொல்லிட்டேன் இன்னைக்கு. எங்கள் அக்கா தலையில கை வச்சுட்டு உட்காந்து, உன்னையும் பெரிய படிப்பாளின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேனே பர்வீன், மைக்னான்னு தெரியாதா உனக்கு? அடி முட்டாள் பெண்ணே, மைக் என்றால் எலக்ட்ரான் புரோட்டான் குரோட்டான் அதை சொல்லி கொடுத்தாங்க. இப்போ கற்றுக்கிட்டேன். வாழ்க்கை முழுவதும் மைக் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ளாமல் முட்டாளாக இருப்பதை விட ஒரு முறை முட்டாள் என்று பெயர் வாங்கி கொண்டு மைக் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வது புத்திசாலித்தனம். அவமானப்படாதீர்கள். கல்வி கற்பதற்கு அவமானம் ஒரு தடை அல்ல. அவமானப்படுத்தட்டுமே, நான் அவமானப்படாம வந்திருப்பேனா? அக்காவை கேளுங்க, மாண்புமிகு அமைச்சரை கேளுங்க. ஒரு விஷயத்தை எழுதி வச்சுக்கோங்க. நீங்க இவங்க அமைச்சராகவும் மெம்பரா பார்லிமெண்டாகவும் நான் வந்து ஒரு ஒரு பேச்சாளராகவும் ஒரு பேராசிரியராகவும் இருக்கிறேன். இந்த இவங்கெல்லாம் ஒரு கட்சியில் மெம்பராக இருக்கிறாங்க அல்லது வாசிப்பாளராக இருக்கிறாங்க, ஒரு ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, க அரசாங்கத்தில் வேலை செய்கிறாங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்குமான வித்தியாசம் என்ன தெரியுமா? ஆண்களுக்கு ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் உழைப்பு. நாங்கள் இங்கே நிற்கிறதுக்கும் அங்கே உட்கார்றதுக்கும் ஆயிரம் ஆண்டு கால போராட்டம் இருக்கு. அந்த ஆயிரம் ஆண்டு கால போராட்டத்தை மீறி வந்திருப்பவர்கள் நாம. அதனால் தான் சொல்லுகிறேன், இந்த இனம் ஆயிரம் ஆண்டு போராட்டத்திற்கு பிறகு வந்துட்டோம்ல, கீழே போக கூடாது, கீழே போகக்கூடாது. முடிந்த அளவு கீழே போகாமல் இருப்பதற்கான அந்த சூழலை ஏற்படுத்துவதற்கு எங்க சின்ன சின்ன பாடல்கள், சின்ன சின்ன விஷயங்கள், டெய்லி மேகசின், ஒரு நியூஸ் பார்க்கிறது, ஒரு சொல்லை புரிந்து கொள்வது, ஒரு சென்டென்ஸ் இருக்கு, அந்த சென்டென்ஸை புரிஞ்சுக்கிறது. இன்னைக்கு இருக்கிற நான் மொழி ஆசிரியை, நான் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறேன் இந்த சமூகத்தின் மீது. இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு பேங்க் செலான் கூட நிரப்ப தெரியாதுங்க.
தமிழோ ஆங்கிலமோ பிழை இல்லாமல் பேச தெரியலைங்க. நான் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறேன். இன்னும் பெரிய விஷயம் என்ன தெரியுமா? குழந்தைங்களை வச்சிருக்கிற பெற்றோர்கள், இப்போ குழந்தைய கூட்டிட்டு வாங்களேன், பாப்பா உன் பேர் என்ன? அஸ்வினி. உங்ககிட்டயா கேட்டேன்? அவகிட்ட தானே கேட்குறேன். பாப்பா எங்க படிக்கிற? இந்த அந்த ஸ்கூல்ல எல்கேஜி படிக்கிறான். உனக்கு என்ன பாப்பா பிடிக்கும்? அவளுக்கு சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும். இல்லை நீயே சொல்லிடுவியா? பிளஸ் டூ முடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ண வரும்போது கூட செலான கூட நிரப்புறது இல்லை பிள்ளைங்க. அவரே நிரப்புவார். விட்டு அவரே உட்காந்து எக்ஸாமினேஷனும் எழுதி அப்புறம் அவர் அவரே பட்டம் வாங்கிட்டு போயிடுவார். குழந்தைகளை சிந்திக்கவே விடுவதில்லை. குழந்தைகளை சிந்திக்க விடுங்க. கொஞ்சம் அப்படி விட்டு பாருங்க. வெயிட்டை தூக்க விடுங்க குழந்தைகளை. அதுங்களுக்கு படிக்கிறதுனா ஏன்னா தெரியாம போச்சு தெரியுமா? ஏன்னா வெயிட்டை தூக்குறது இல்லை. என்ன மேடம் ரெண்டுத்துக்கும் வித்தியா வித்தியாசம் இல்லை, ரெண்டுத்துக்கும் இன்டர் கனெக்டட். ஒரு அரை கிலோ கையில் புக்கை கொடுத்து கொஞ்சம் கீழே கார் வரைக்கும் பஸ் வரைக்கும் இல்லை ஆட்டோ வரைக்கும் வர சொல்லுங்களேன் அந்த பிள்ளைகளை. வெயிட்டை தூக்காத. நான் ஒரு ரகசியத்தை சொல்லவா? எந்த குழந்தை பெற்றோரின் கையிலிருந்து வெயிட்டை தன் கைக்கு மாற்றிக்கொள்கிறதோ அந்த குழந்தை பெற்றோரை முதிர முதிர பார்த்து கொள்ளும். எந்த குழந்தை கையில வெயிட்டு போயிடக்கூடாது. எங்க அம்மா என்னை அவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க. ஆனால் நான் இன்றைக்கும் என் தாயுடன் தான் வாழ்கிறேன். ஏன் தெரியுமா? நான் இப்படி இருப்பதற்கு காரணம் அவர்களை நான் டார்ச்சர் என்று நினைத்த எதுவும் இல்லை. எனக்கு அவர்கள் வாழ்க்கையை சொல்லி தந்திருக்கிறார்கள். என் காலேஜில் ஸ்கூல்ல புத்தக பைய கையில சாப்பாடு கூட எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த பொண்ணு வாசலை தாண்டி போனதுக்கு அப்புறமா தான் கொடுக்கறது. ஏன் இங்கிருந்து கொடுத்து தாண்டி போட்டுமே எலும்பு முறிஞ்சிருமா? குழந்தைகளை நீங்கள் வசப்படுத்துவதே இல்லை. சின்ன வயசுலயே அந்த குழந்தைகள் என்னென்னமோ கத்துக்குது. படிப்பை தவிர படிக்கிற பழக்கம் மட்டும் இல்லை, எல்லாம் தெரியுது. வாசிக்கின்ற பழக்கம், ஒன்றை தெரிந்து கொள்ளுகின்ற பழக்கம், ஒரு நாலேஜை பெருக்கிக்கிற பழக்கம். நான் இப்படி சொல்றேன் பாருங்க, இந்த வரிசை தாங்க நம்முடைய மரபு சார்ந்த வரிசையை நான் சொல்லுகிறேன். இதுதான் வரிசை. என்ன தெரியுமா? கல்வி. அறிவு கொடுக்காத கல்வியால் பயனில்லை. அறிவு அன்பை தர வேண்டும். அன்பு தராத அறிவினால் பயனில்லை. அன்பு அருளுக்கு மாற வேண்டும். அருளுக்கு மாறாத அன்பினால் பயனில்லை. அன்புக்கும் அருளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம், அன்பு தெரிந்தவர் மாட்டு வருவது, அருள் தெரியாதவர் மாட்டும் வருவது. யாருனே தெரியாது அவங்களுக்காக அருள் வருவது. அருள் துறவுக்கு போகணும். துறவுங்கிறது என்ன தெரியுமா? தீமை செய்தவர்களை தாண்டி அவர்களுக்கு நன்மை செய்வது மட்டுமல்ல, செய்த நன்மையை அங்கேயே கழுவி விடுவது துறவு.
துறவு தான் முக்திக்கு போகும். இந்த வரிசையில் இருக்கக்கூடியதற்கு பெயர் தான் கல்வி. அந்த கல்வியை தரக்கூடிய ஆற்றல் புத்தகங்களுக்கு இருக்கின்ற பொழுது அந்த புத்தகங்களை நாம் எப்படி கையகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதிலே நாம் மிக மிக தெளிவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் சொல்லுவது போல் இந்த உலகம் இயங்குவதே இல்லை. இந்த உலகம் ஒன்றாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த இயக்கத்தின்படி நாம் நடந்து போய் நம் இயக்கத்தின்படி அந்த உலகத்தை மாற்ற வேண்டும் என்றால் நாம் நுட்பமாக வாசித்தலையும் நுட்பமாக அறிதலையும் நுட்பமாக படிப்பதையும் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சீன தேசத்தில் ஒரு கதை இருக்கிறது. ஒருவன் இருந்தான், அவன் மன்னன். அவன் பேச்சை கேட்கவே மாட்டானா. அவன் பையன் எது சொன்னாலும் மாத்தி மாத்தி சொல்வானா, எது சொன்னாலும் மாத்துவானா. இவங்களுக்கு சீன தேசத்துல என்ன பெரிய தண்டனை தெரியுமா? தண்ணியில சாவை போட்டுறது. செத்தா தண்ணியில போட்டுருவான். அவனுக்கு உடன்பாடு இல்லை, இவ்வளோ கோமா இருக்கான் என் பையன், தண்ணியில அவன் போட்டுற போறானேன்ற பயத்துல தன் பையனை கூப்பிட்டு, டேய் நான் செத்தா என்னை தண்ணியில போட்டுடுறான்னு, ஏன்னா சொல்றதை எப்பவுமே மாத்தி தானே செய்வான்றதுனால சொல்லிட்டு செத்துட்டார். அந்த பையன் யோசிச்சான், வாழ்க்கை முழுக்க எங்கள் அப்பா பேச்ச நான் கேட்டதே இல்லை, இப்போ கேட்போன்னு முடிவு பண்ணி தண்ணியில போட்டான். வாழ்க்கை நாம் விரும்புவது போல் எப்பொழுதும் நம்முடைய அசம்ஷன், நம்முடைய புரிதலை போல் எப்பொழுதும் இருப்பது இல்லை. இந்த வெளியை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்போர்ட்ஸ் கேர்ள், என் வயதில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் பிடிக்கும் அவளைத்தான். டென்னிஸ்ல யாரை பிடிக்கும் எல்லாருக்கும்? Steffi Graf. அவளுக்கு எதிராக ஒருத்தி ஆடுவா, அவ ரஷ்யன், மார்டின் நவரட்னலோவா. அவளை யாருக்குமே பிடிக்காது, ஏன்னா அதில் இருக்க சூழ்ச்சி. அவள் அழகா இருப்பா. ஸ்டெஃபி பயங்கர அழகா இருப்பா, இவர் சுமாராக தான் இருப்பா. எனக்கு எனக்கும் ஸ்டெஃபியை தான் பிடிக்கும். ஏன்னா இவ விளையாடும் போது அவன்னு ஒரு குரல் கொடுப்பா, எனக்கு அது பிடிக்காது. ஆனால் ஒரு விஷயம் சொன்னாங்க, அவ சுயமரியாதைன்னா என்னன்னு சொல்லி கொடுத்தாங்க அவ எனக்கு. நான் அதை சிறிய வயதிலிருந்து செஞ்சிட்டு இருக்கேன். என்ன எங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க அவமானப்பட்டு இருக்கிறீங்களா? நீங்க பெண்களே பட்டிருக்கீங்களா? அவமானப்படுறதுல இருந்து மிஞ்சி வரத்துக்கு ஒரு வழி சொல்லட்டுமா? மனசு உடஞ்சிடாதீங்க. என்னுடைய டீச்சர் ஒரு வாட்டி என்னை பார்த்து லெவன்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டே இருப்பாங்க, உருப்பட மாட்டேனா. கெமிஸ்ட்ரி டீச்சர் பியூட்டிஃபுல்லாக இருப்பாங்க. அவங்க அழகாக இருக்கிறதுனாலேயே அவங்கள நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன். ரொம்ப அழகாக இருப்பாங்க, பியூட்டிஃபுல்லாக நடந்து வருவாங்க. பிராமின் லேடி அப்படிம்பாங்களா? எப்படி நான் இவங்களை ஜெயிக்கிறது? முடிவு பண்ணுங்க, நான் அவங்கள ஜெயிக்கணும்ன்ட்டு. அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டாக போயிட்டு வந்துட்டேன்.
அவ்வளவுதாங்க ஜெயிக்கிறது. ஒன்றை எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னா நாலேஜ்ல ஜெயிக்கணுங்க. நாலேஜ்ல ஜெயிக்கணும். எப்படி ஜெயிச்சா பாருங்க மார்டின் நவரத்னலோவா என்ன நாற்பத்தி மூணு வயசுல ஜெயிக்கிறாங்க. அவ வேர்ல்டு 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 லெவல் காம்படிஷனை ஜெயிக்கிறா. அவகிட்ட வந்து கேட்கறாங்க, ஃபார்ட்டி த்ரீ இயர்ஸ் செரீனாலாம் வந்துட்டா. செரீனா வந்த பொழுது ஜெயிக்கிறா அவ. அவ சொன்ன பதில் தாங்க இங்க இருக்கிற எத்தனை பேருக்குமான அந்த அறிவு. நாற்பத்தி மூணு வயசுல எப்படி ஜெயிச்சேன்னு கேக்குறீங்களா? என்னை நோக்கி வரும் பந்துக்கு என்னுடைய ராக்கெட்டிடம் சொல்லி வைத்திருக்கிறேன், அது என் வயதை அதற்கு சொல்வதே இல்லை. எப்படி பாருங்க, இந்த மைண்ட் இருக்குல்ல, அது நீங்க இருக்கிற இடத்துக்கு தான் ஸ்கொயர் ஃபீட். இவர்களெல்லாம் ஏன் வளர்ந்திருக்கிறார்கள் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இப்படி ஒரு வளர்ச்சி எப்படி சாத்தியம்? வாய்ப்புகளா? வாய்ப்புகளே கிடைக்கலனாலும் எனக்கு கனியாக்காவை பத்தி தெரியும். நான் சின்ன வயசுல இருந்து பாக்குறேன் அவங்கள. அவங்க வாய்ப்பே கிடைக்கலனாலும் அவங்க அதான். அது என்ன தெரியுமா? மூங்கில். மூங்கில் வேர் விடுறதுக்கு நாலு வருஷம் ஆகும். அஞ்சாவது வருஷத்துல எண்பது அடி வளரும். எல்லாரும் ஐ ஒரு வருஷத்துல வளர்ந்து, ஒரு வருஷத்துல வளரல, அதுக்கு கீழே கிடக்குது அத்தனை வருஷம் உழைப்பும் படிப்பும் அவமானமும் அதற்கு ஊடாக கிடக்கிறது. அதை அனுபவித்து உறுதி பெற்றவர்கள் தான் உயர்ந்து வளர்கிறார்கள் என்பதனை இந்த உலகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மார்ட்டின் நவரத்னலோவா சொன்னாள், நம்முடைய இருக்கிற இடம் சின்னதுதான், ஆனால் அது அந்த இருக்கிற இடம் அல்ல, இந்த புத்தியில ஒரு பெரிய இடம் இருக்கு, அதுக்கு ஸ்கொயர் ஃபீட் என்ற எல்லையே கிடையாது, பெரிய இடம், அதை அழுக்காக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். என்ன வார்த்தை இது? என்னுடைய கோர்ட் அப்படிங்கிறது நீங்க சொல்ற அந்த அடிகள் கிடையாது, இந்த கண்ணுக்கு இந்த கண்ணுக்கு இடையில இருக்கிறது தான். வாய்ப்புகள் உங்களுக்குள் வருகின்ற பொழுது நீங்கள் எழுந்து நின்று அதை களமாட வேண்டும் என்றால் சில புத்திகள், சில அறிவுகள், சில ஞான தேடல்கள், சில படிப்பறிவுகள், சில வார்த்தைகள் கேட்டுக்கொள்வது, தெளிவது, அறிந்து கொள்வது என்கின்ற விஷயம் நமக்கு வர வேண்டும். அறியாமை என்பது தாங்க மோசமானது. புரியாமை என்பது அதை விட கொஞ்சம் குறைவு. தெரியாம இருக்கல பரவாயில்ல, தெரியாதவன் குழந்தை சொல்லிக் கொடுக்கலாம். இது பேனா, இது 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 போனு, இது மைக்கு, தெரியல சொல்லிக் கொடுக்குறேன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. புரியல ஒரு வாட்டி சொல்றேன் புரியல, ரெண்டாவது வாட்டி விளக்கி சொல்றேன் புரியுது. அறியாமை என்பது என்ன தெரியுமா? இதை இதுவாகும் இதை இதுவாகும் சொல்வது. இன்றைய சமூகம் அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அறிவு தேடலில் நாம் போக வேண்டும். எனக்கு தெரிந்து வெற்றி என்பது யாரையோ ஜெயிப்பதல்ல, நம் உயரத்தின் எல்லையை காண்பதுதான் வெற்றி பெறுவது. இயற்கை நமக்கு புத்தியையும் நமக்கு மொழி அறிவையும் நமக்கு வாய்ப்பையும் தருகின்ற பொழுது அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு அடுத்த கட்டத்திற்கு உயர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்.